யாருமே இல்லை, யாருமே வாங்க.
அம்மு சைடு
அதெல்லாம் இல்லைன்னு
நான் பேசிக்கலாம்.
அதாவது குறிகார வேஷம் வந்து நடிக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. இப்போ அரும்பலூர்ல விருப்பப்பட்டு கேட்டிருக்காங்க குறிகார வேஷம். அதாவது நமக்காக அவங்க விருப்பப்பட்டு நம்ம கேட்டதுனால நடிக்கிறாங்க. அவங்களுக்காக.
ஓ ஹாடே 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 ஓ காடி பல்ல ஓ உஸ்ராங்களே மா உஸ்ராங்களே உஸ்ராங்களே ஆ பின்னம்மா பின்னம்மா பின்னா ஓ மரியோ ஓ நல்லா நல்லா ஐயோ ஏ
ஆந்தாங்க மச்சானுக்கு மச்சான்.
ஏய் ஏய் ஏய், ஐயோ சை, கருமம் கருமம் கருமம்.
ஓ கொம்மிதி சாமி அரே கொஞ்சம் சாமி. ஓ யார் இது?
டேய்,
ஏ ஒரே கப்பாடி இருக்குது பச்சோ ஒரே நாட்டம்.
அந்த அழுக மாட்டானா? கமல் அழுக மாட்டானா?
அவன் பார்த்தா சட்டு வர
ஆ போல்கச்சே அரே பச்சே ஓ ஏம் சாப்பிட ஆ ஏமே
போச்சா? என்னடா பாச இது? டேய் ஏய், இந்த பார், இங்க வாரு. ஐயோ, ஆ பண்றப்பா செல்ல ஒரு மணி நேரமா அடிச்சுட்டு ஏமா,
ஓ யார் சாமி நீ?
நான் தான் இந்த ஊர் நாட்டாம்காரு.
ஓ காட்டாமே
நான் காட்டு போறேன் பாத்துட்டு நாட்டாம நாட்டாமக்காரு.
அரே அரே காட்டாம சாமி.
ஆ, நாட்டாம சார்.
மீ ஆ
நல்லா நல்லா இரு. வரீங்க ஒழுங்கா சுத்த பத்தமா இருந்தா பரவாயில்ல. வந்து இந்த இடத்தெல்லாம் அசிங்கம் பார்த்துட்டு போயிடுறீங்க. யார் சுத்தம் பண்றது சொல்லு இந்த இடத்த?
அதே நான் என்ன விஷயம் வந்து
ஆ, ஆமா, எங்க இருந்து வந்திருக்கிற?
அதே நான் அதே அது வந்து அதே அந்த ஊரு அது நான் வரலையப்பா. அதே அது இதோ அது நாளை போட்டுக்கோ.
நாலு போட்டுக்கணும், கூட ரெண்டு போட்டுக்கணும்.
கூடி அஞ்சு போடு, அது காடை போடு.
காடை போட்டேன்.
அது என்ன வரும்?
ஆற்காடு.
இந்த ஆறு ஆறு காடா?
ஆறு காடு ஆறு கூடி ஆறு காடு
ஆறு காடுமா, ஆறு காடுமா.
அரே ஆறு காடு அரி அரி காட்டுல ஊரி மேல ஊரி பாய் ஊரி மேல ஊரி பாய் அடி போய் கொண்டு அடி விட்டு கொண்டு வந்து இருக்கு.
ஆ, ஆறு காட்டு, ஆறு காட்டுல இருந்து வர. ஆ ஆ, அப்படியா?
ஆமா
ஆ, அப்புறம் எங்க நூறு மணி நேரம் போனா போட்டு போயிட்டு.
மலையா இருக்குது பாரு.
ஏய், செஞ்சுரி பாய் வந்து செஞ்சில. ஆமா ஆமா, செஞ்சில
ஆ
அப்படின்னு கேட்பாங்க.
மலை, ஆண் மலை பெண் மலை.
அது அது சாமி அதே வாயில் வாயில வாயில புலி.
ஆ, என் உன் வாயில வரல, என் வாயில பூ. அப்படிதான் இருக்கணும். ஏய், அது குறிகாசியா?
ஓ அதே குடிக்க சொல்லாதே.
ம்,
அதே உன் மூஞ்சிலேயே பிச்சாங்க வைக்க உன்னை மர தூக்கோ மாந்த போய் வைக்க அதே வாயில தண்ணி ஊத்தோ. ஓ நல்லா அதே பல்லா குட்டி
ஆமா குறிகாசியா ரொம்ப நாளா கேட்க நினைச்சேன்.
ஓ ஓய், அது என் பேரு குறிக்காசிலே மைனா.
ஆ ஆ ஓ மைனா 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 நெஞ்சு. ஐயோ என் புத்தி எங்க
அது எப்படி சேப்ப?
குறிகாசி ஐயோ ஐயோ. ஏய் குறிகாசியா இங்க பாரு, மைனா மைனா அழகா பாடுவ, அழகா ஆடுவ.
ஆ
அது மட்டும் இல்ல, எனக்கு ரெண்டு நாளா வயிறு வலியா இருக்குது.
ஓ ஓத்து வலி,
ஓகே வயிற்று வலிமா?
அதான் ஓத்து வலி.
ஆ வயிற்று வலிமா.
ஏ உன் மூஞ்சிடா இப்படி இருக்குது? ஐயோ ஐயோ, அடே கண்ணு மூஞ்சிலா உள்ள போயிருக்குது.
என்னம்மா?
கண்ணு ரெண்டு பொண்ணு மாதிரி வீங்கி போயிருக்கு.
தூக்கலம்மா,
வயிறு இந்த பச்சா வீங்கி போயிட்டு.
வயிறு போய்.
ஏ இரு, அது பாரு, எதுவுமே இல்லை. இரு, உன் கையை கொடு. ஓ
ஆ
அடே உன் வயிற்றுல அடி நாளை பூசி இருக்குது.
நாய் பூச்சியா? அப்ப நானு அடி பாவி குறிகாட்சி, நான் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன்.
நீ செத்து பேழுவே சாமியோ.
இந்த வைத்தியம் குணம் ஆகலடியே.
ஓ நீ செத்து பேழுவே.
இந்த வைத்தியம் என்ன ஒரு வைத்தியம் சொல்ல.
அது நம்ம கிட்ட வைத்தியம்.
ஆ என்ன வைத்தியமா?
ஆ நம்ம கிட்ட நல்லா வைத்தியம் இருக்குது.
நல்ல வைத்தியம்.
ஆமா, இங்க பாஞ்சு வா.
ஆ
உங்க வீட்டுல கூய் இருக்குது, கூய் பானை சட்டி.
ஆ கூழ் பண்ண சட்னி இருக்குமா?
ஆ கூய் பானை சட்டி இருக்கு பத்தியா?
ஆ ஆ கூழ் வாங்கி கொட்டிக்கிறேன், போட்டுக்கிறேன், செஞ்சுட்டேன்.
அதுல கூய் மாவு கட்டிக்கோ, அதுல சோறு கொஞ்சம் போட்டுக்கோ, அது நல்லா கிண்டு கிண்டிட்டு உங்க வீட்டுல அது பூனை குஞ்சு இருக்கா?
ஏய் கோழி குஞ்சு, பூனை குஞ்சு, கோழி குஞ்சு.
அது கோழி. ஆ கோழி குஞ்சு இருக்குது.
ஆ இருக்குதும்மா. ஆ
அது கோழி குஞ்சு எடுத்து அந்த கோயில விடு.
ஆ கோழி குஞ்சு.
தடுவான் தம்பி.
ஏய் ஓ அது கூழ் இல்லையா?
அது அது நம்ம வாயில புள்ள சாமியோ.
சரி சரி போய் கேளு. அந்த கோழி எடுத்து அந்த கூழ் மேல தலைக்கிறேன்.
ஆ கோழி மேல தடைக்கணும்.
ஆ
அப்படி வாயில தண்ணி உள்ள விட்டுக்கோ. லொடாக்கணும் மொய்க்கணும்.
ரோடக்கணும் மூங்கிக்கிறேன்.
அது வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் பொறிக்கணும். கொடுக்கு கொடுக்கு கொடுக்குன்னு பொறிக்கணும் பொறிக்கணும்.
மேல பூச்சி மட்டும் பறிக்கிறேன். ஆ இந்த கோழி குஞ்சு உள்ள போயிருக்குல்ல, அது எப்படிம்மா வெளில வர்றது?
அது கோழி குஞ்சு வந்து சூப்பர் ஐடியா சாமியா. அதே காணாங்கத்தா கருவாடு. அதே பூனை குஞ்சு இருக்கு பாரு.
ஆ
பூனை பூனை குட்டி, பூனை குட்டி கேட்டா பூனை குட்டி அது கோயில போட்டு அது மேல தடவி விடு.
பூனை குட்டி அது கோயிலை போட்டு தலையிடணும்.
ஆ
தலை ஏத்துறா இப்ப. ஆ கோயிலை போட்டு தலையிடுறேன்.
கோயில் மேல தடவி விட்டு அது லடாக்குன்னு முங்கிடும்
ஆ அந்த பூனையும் மூழ்கிடுவா.
முங்கிடும்.
பூனை விட்டா
அத பூனை குட்டி போய் கோழி குஞ்சு அமைக்கணும்.
என்ன வயசுங்க அப்பா. ஆ பூனை குட்டி போய் கோழி குஞ்சு பிடிச்சிக்குது. அப்புறம் இந்த பூனை குட்டி எப்படி வெளில வர்றது?
வச்சுக்கிட்டா பூனை குட்டி பார்த்து சூப்பர் ஐடியா இருக்கு சாமியா.
என்னம்மா
நாளை காரு காணாங்கத்தா கருவாடு வாங்கிக்கும்.
நாலு பணம் கத்த கருவாடு வாங்கிக்கிறேன்.
அதே வாங்கிக்கணும்.
ஆ ரோட்டு பக்கமா போயிடுறேன்.
அதை தோட்ட பக்கம் போயிடும். ஆமா, அங்க போய் என்ன பண்றது தெரியுமா? அது நல்லா ஒண்ணும் பாதிமா சுட்டுக்கணும்.
சுத்திக்கிறேன் சுத்திக்கிறேன்
ஒரு குச்சியில புடிச்சுக்கோ, புடிச்சுக்கணும். அப்படியே துணி தூக்கும், அதே பின்னாடி காட்டு.
தூக்கிக்கிறேன். பின்னாடி காட்டினா
அது பூனை ஓடாந்து அந்த வாசத்துக்கு.
பொதுக்குன்னு வந்துடும் பாரு.
இந்த ஆளு யாருக்கா ஐடியா சொல்ற பாருப்பா, வைத்தியம் சொல்ற பாரு, வைத்தியம் சொல்ற.
எப்படி சாமியோ, எப்படி நம்ம ஐடியா நல்லா இருக்கு.
முதல்ல பூனை கோழி முட்டை பிடிச்சி ஆண்டு வந்து உள்ள அது போய் நாக்கு பிடிச்சா போய்க்கணுமா?
நான் வைத்தியம் சொன்னது
ரெண்டாவது பூனை கொண்டு மூணுக்கிட்டு இது வயிறு ஆயில சூத்தா என்ன தான் இது.
நான் இன்னொரு ஐடியா சொல்லிட்டேன்.
ஆ, இன்னொரு வைத்தியம்.
நம்மளுக்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது. ஆமா, ஓ குயிலான மயில இருக்குது.
என்ன வைத்தியம்? குயிலா மயில லேகியம். ஏம்மா அந்த லேகியம் மாதிரி நல்ல லேகியமா தான் கொடுமா.
அது நல்லா இருக்கும் சாமி.
ஆ, உடனே தரேன்.
ஆமா, அது அதுக்கு எப்படிமா இருக்கும்?
ஆ,
ஃபர்ஸ்ட் சூடா இருக்கும்.
சூடா இருக்கும்.
ஆமா, அது தொட்டு நக்கி பார்த்தா உப்பு கட்டுன்னு இருக்கும்.
ஆ, உப்பு கடிக்கும்.
ஆமா, மஞ்சளா இருக்கும்.
ஆ, மஞ்சளா இருக்கும்.
ஆமா, அது குயிலா மேல சாப்பிட்டா வயிற்றுல குத்து மொத்தம் சத்து போடும்.
ஆ ஆ ஆ, அது உடனே அது உடனே கூட ஏம்மா உடனே நேரம் எத்தனை வந்துட்டியா?
இங்கே எத்தனை ஓ சூடா இப்ப புச்சாண்டு
ஆ, இல்ல இல்லையா இதெல்லாம்?
இல்லையா? அந்த பக்கம் திரும்ப மந்திர பண்ணு. அரே சாமி பாப்பா சூடா இருக்குது. ஆ, அது அப்படி சொல்லக்கூடாது.
ஆ,
அது மாதிரி அதே மாதத்தை கண்ணை குத்தி போடும். அதே மூக்க குத்திக்கணும், கண்ணா மூடி கடை கடான்னு குத்தி.
சாராயத்தை குடிக்க சொல்லுவாங்க, குடிக்கிறேன். ஒன்று குடிக்கிறேன்.
அதே கொய்யா சாடா குச்சி பையா.
யாரும் முடிஞ்சா.